ஒரு நிமிஷம், நம்ம பெற்ற பிள்ளைங்கள் நம்மளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்து ஒதுக்கும் பொழுது நம்மளுக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கும். அதே போல தாங்க கடவுளும் தம்மால் படைக்கப்பட்ட மனிதன் தம்மை மறந்து வேறொரு காரியத்தை தேடி போகிறானே நினைக்கும் பொழுது அவருக்கு எவ்வளோ வேதனையாக இருந்திருக்கும்.
வெறுத்து தள்ளின மனிதர் கூட்டமெல்லாம் கர்த்தரே தெய்வம் என்று உம்மிடம் வர வேண்டும். வெறுத்து தள்ளின மனிதர் கூட்டமெல்லாம் கர்த்தரே தெய்வம் என்று உம்மிடம் வர வேண்டும். ஜெபம் கேளும் ஜெபம் கேளும் அடிமை கெஞ்சுகிறே, பதில் தாரும் பதில் தாரும் உடனடியாகவே. என்னை கேட்டருளும் என்னை கேட்டருளும் ஜெபத்தை கேட்பவரே, என்னை கேட்டருளும் என்னை கேட்டருளும் உடனடியாகவே.